அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்கானது. சனி பகவான் குருவினுடைய வீட்டில் அமர்ந்து ஒரு பொன்னான காலகட்டத்தில் இருக்காருங்க. குறிப்பாக வீடு கொடுத்தவன் கேந்திரத்துல போய் அமர்வதால கேட்டதையெல்லாம் கொடுக்க போகிறார் இந்த சனி பகவான். தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு சனிக்கு நான்காம் வீட்டுல குருவும் குருவுக்கு பத்தாம் வீட்டுல சனியும் அமர்ந்திருப்பதால சனி பகவான் தரப்போகின்ற கேந்திர குபேர யோகம் பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இல்லை நம்ம சேனலை விசிட் பண்ணியும் நீங்க இந்த பதிவுகளை தெரிஞ்சுக்கிடலாம். தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தாங்க. அந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் வீடான ரிஷபத்துல இருக்காரு. மே மாதம் பெயர்ச்சி அடைந்து அவர் ஏழாம் வீடான மிதுன ராசிக்கு போயிடுவாருங்க. அதனால அவருடைய ஏழாம் பார்வை சுப பார்வையான தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது. இது முதல் விஷயம். இதுல ரெண்டாவதா பார்த்தோம்னா, ஏற்கனவே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைந்து மீன ராசிக்கு இடம் மாறிவிட்டார். அந்த சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு எது அப்படின்னா அது உங்களுக்கு நான்காம் வீடு மீன ராசி. நான்குல சனி, ஏழுல குரு. சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ராசி மீன ராசி. அந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் தாங்க. அவரு மீன ராசிக்கு நான்காம் வீடான மிதுனத்துல அமர்ந்திருக்காரு. ஆக மொத்தம் கேந்திர ஸ்தானங்களில் சனி மற்றும் குரு அமர்ந்திருக்காங்க. இந்த அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா நிச்சயமா கேட்டதை கொடுக்க போகுதுங்க. கேந்திர யோகத்தினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக சொன்னோம்னா விதிக்காரகன் சனி பகவான் அவரு நாலுல அமர்ந்திருக்கிறாரு. அதனால சனி பகவான் உங்க கௌரவத்தினை, தன்மானத்தினை, உங்களுடைய ரோஷத்தை தூண்டிவிட்டு வீடு கட்ட வைப்பார் அல்லது வீடு வாங்க வைப்பார். ஆனா அதுக்கு பணம் வேணும் இல்லையா? அத அந்த பணத்தினை கொடுப்பாரு குரு பகவான். காரணம், அவர் ஏழாம் வீட்டுல இருக்காரு. அதுக்கு உரிய வழியினை இந்த குரு பகவான் இந்த வருடம் உங்களுக்கு கண்ணுல காட்டி விடுவார், வழிகளை உருவாக்கி கொடுத்து விடுவார். அந்த வழியில நீங்க பயணித்தா நிச்சயமா உங்களுக்கு வீடு என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டுல பிரச்சனை இருந்துச்சுன்னா, சொத்துல பிரச்சனை இருந்துச்சுன்னா, பாகப்பிரிவினை பிரச்சனை இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் சரி, இதனையெல்லாம் தீர்த்து வைக்க போகின்றன இந்த கிரகங்கள். வீட்டு கடனை எப்படிடா அடைக்க போறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு உரிய வழியையும் வருமானத்தினையும் குரு பகவான் கொடுக்க போறாருங்க. ஓகேங்களா? நான்காம் வீடு கல்வி ஸ்தானம்ங்க. அந்த நான்காம் வீட்டுல சனி பகவான் அமர்ந்திருக்காரு. அப்ப அந்த படிப்பு விஷயத்த அவரு பாத்துக்குவாரு. நான் படிச்சு முடிச்சிருவனா, இந்த படிப்புனை நான் படிச்சு முடிச்சிருவனா, அல்லது அரசு வேலைக்கு முயற்சி பண்றேன், அந்த வேலைக்கு உரிய மார்க்கை எடுத்துருவனா, ஒரு நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு உரிய மார்க்கை எடுத்துடுவனா என சந்தேகம் அல்லது பயம் அல்லது குழப்பம் இருக்கலாம். காரணம் இந்த சனி பகவான். ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க, ஆனா அதுக்கு ரிசல்ட் எப்படி இருக்கும், முடிவு எப்படி வரும் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இப்ப இந்த குரு பகவான் பார்ப்பதால முடிவு சுபமாகவே இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்தால் குரு பகவான் அதனை முடித்து கொடுப்பார். ஓகேங்களா? மூணாவதா பார்த்தோம்னா கார் மற்றும் டூ வீலர் இந்த விஷயங்கள்ல விபத்து, பழுது, அதனால ஏற்பட்ட விரய செலவு அல்லது அந்த விபத்தால ஏற்பட்ட உடல்நல பிரச்சனை, அந்த விஷயங்களால ஏற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனை, இதுக்குரிய முடிவினையும் தீர்வினையும் தீர்ப்பையும் கொடுத்துடுவாங்க. அப்ப அந்த பிரச்சனைகள் தந்த வலிகளை எல்லாம் நீக்கி விடுவார் குரு பகவான். இது இந்த வருஷம் உங்களுக்கு நடக்குங்க. இதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா தாயோட உடல்நிலை நிச்சயமா சரியாயிடும், அதுக்கு கேரண்டிங்க. அடுத்ததா குருவினுடைய வீட்டுல சனி இருக்கிறாரு. அப்ப பிள்ளைகள் வழியில நீங்க எதிர்பார்த்தது நடக்கும், கிடைக்கும். சோ அதனை சனி ஆரம்பிக்கிறார். குரு ஏழாம் வீட்டில இருந்து முடித்து கொடுக்கிறார். இப்படி தனுசு ராசியான உங்களுடைய கேந்திர வீட்டுல நான்காம் வீட்டுல சனியும், அவருக்கு நான்காம் வீட்டுல குருவும், உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்காரு குரு. அப்ப இந்த பொன்னான காலகட்டத்துல கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடத்தி கொடுக்கப்படும். இந்த ரெண்டு கிரகங்களும் இதை செஞ்சிடுங்க. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. எது எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த சனி பகவான் அசுப கிரகமாகவே இருந்தாலும் குருவோட வீட்டில் அவர் அமர்ந்திருப்பதால நிச்சயமாக பாதகமான பலன்கள் நடக்காது. அது மிக மிக குறைவுங்க. ஆரம்பம் உங்களுக்கு பயத்தினை ஏற்படுத்தி கொடுத்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். அதுல நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, எந்த ஒரு காரியத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடாதீங்க. பயம், கூச்சம் என தயக்கப்பட்டு எந்த விஷயத்தையும் வெளியில கேட்காம இருந்துடாதீங்க, அதை செய்யாம இருந்துடாதீங்க. இதுல மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. நிச்சயமா சக்சஸ் உங்களுக்கு தாங்க. சனி ஆரம்பித்து அதை சுபமாக இந்த சுபகிரகரான குரு பகவான் முடித்து கொடுப்பார். கவலை வேண்டாம். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.